தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிப்பு, நீண்ட தூரம் அணிவகுத்து நகர்ந்து சென்ற வாகனங்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே ஜூஜுவாடி மற்றும் சிப்காட் பகுதியில் பெங்களூர் கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையில் அதிக அளவில் வாகனங்கள் குவிந்ததால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தேசிய நெடுஞ்சாலையில் ஓசூர் சிப்காட் பகுதியில் உயர்மட்ட மேம்பால பணிகள் நடைபெற்று வருகிறது. பெங்களூர் பகுதியிலிருந்து அதிக அளவில் வாகனங்கள் தமிழகத்தை நோக்கி செல்லும்போது இந்த இடத்தில் அவ்வப்பொழுது கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. அதேபோன்று இன்றும் பெங்களூர் பகுதியிலிருந்து தமிழகத்திற்கு அதிக அளவில் கார்கள், சரக்கு லாரிகள் உள்ளிட்ட வாகனங்கள் வந்ததால் அப்பகுதியில் கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தேசிய நெடுஞ்சாலையில் தமிழக எல்லையான ஓசூர் அருகே ஜூஜுவாடி மற்றும் சிப்காட் பகுதியிலும், கர்நாடக மாநில எல்லையான அத்திப்பள்ளியில் பகுதியிலும் இந்த போக்குவரத்து பாதிப்பு காணப்பட்டது. நீண்ட தூரத்தை அணிவகுத்து நின்ற வாகனங்கள் மெதுவாக நகர்ந்து சென்றதால் இதனால் வாகன ஓட்டிகள் மற்றும் வாகனங்களில் பயணிக்கும் செய்யும் பொதுமக்கள் ஆகியோர் கடும் சிரமத்திற்கு சந்தித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.